இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரை விதைக்க போகிறோம். அதுக்கு மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறி தோல், இந்த மாதிரி வெங்காயத்தோல், இந்த மாதிரி காய்கறி கழிவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சேகரித்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனால் இந்த மாதிரி மண் கருப்பாக நல்லா சூப்பராக வரும். இந்த மண் கலவையை வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வச்சு நம்ம கீரை விதைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சின்ன சின்ன கல்லெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி எடுத்துடணும். அப்போ தான் செடி நல்லா வளரும். இந்த மாதிரி மக்கிய மண்ணில் நம்ம செடி வளர்க்கும் போது அந்த செடியோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். வளர்ச்சியுமே நல்லா க்ரோத் கொடுக்கும். இந்த மண் கலவை எதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் கீரை விதைக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக்லாம் இருக்குது, அது சின்ன சின்ன கல் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டணும்.
பார்த்தீங்கன்னா மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு க்ரோ பேக்கில் இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, இது வந்து வெங்காயம்.
பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம்.
இன்றைக்கி கீரை தான் விதைக்க போகிறோம்.
இதை வந்து நம்ம க்ரோ பேக்கில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது என்ன கீரைன்னு தெரியலை. நெக்ஸ்ட்டு கீரை விதை நடவு பண்ண போகிறோம். கீரை விதை நடவு பண்ணும்போது மணல் கலந்து நம்ம நடவு பண்ணும்போது கீரை வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக முளைக்கும். இல்லாட்டி மொத்த மொத்தமாக கொட்டிரும். இந்த மாதிரி மணல் கலந்து போடும்போது எல்லா பக்கமும் ஈஸியாகவே ஸ்ப்ரெட் ஆயிரும். இந்த மாதிரி மணல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். க்ரோ பேக் ஃபுல்லாமே நம்ம கீரை விதையை போட்டுடலாம். மாடி தோட்டத்தில் வெயில் காலங்களில் நம்ம கீரை விதை விதைக்கும் போது செடியெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கும். கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் இரண்டு நேரமும் தண்ணி கண்டிப்பாக ஊற்றிட்டு வரணும்.
இங்கே
அப்போ தான் கீரை வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். வெயில் காலங்களில் கீரை செடியை பாதுகாத்து வர்றதே ரொம்ப பெருசு. அந்தளவுக்கு வெயில் பயங்கரமாக வாட்டும். கீரை அடிக்கடி ரொம்ப வாடி போகும். ரெண்டு நேரமும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து கீரை வாடாமல் இருக்கும். ஒரு நாள் தண்ணி விடாமல் இருந்தாலே கீரை வந்து வாடி ஒரு மாதிரி ஆயிரும்.
இன்னும் ஒரு கீரை இருக்குது மல்லி.
ஃபஸ்ட்டு மல்லி நடவு பண்ணோம். செகண்டு தண்டுங்கீரை நடவு பண்ணோம். இது மூணாவது என்ன கீரைன்னு தெரியல. மூணாவது இந்த மாதிரி கண்டிப்பாக குட்டி குட்டி விதையாக இருந்தாலே நீங்கள் மணல் கண்டிப்பாக கலந்துக்கணும். மணல் அல்லது சாம்பல் கண்டிப்பாக கலந்துக்கணும். அப்போ தான் கீரை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் நடவு பண்ணுற கீரை பார்த்திங்கன்னா பாலாக்கீரை. இந்த பாலாக்கீரை பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் நல்லாவே சூப்பராக க்ரோத் கொடுக்கும். வெயிலுக்கு நல்லாவே தாங்குங்க. மற்ற கீரை பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாடிரும் வெயிலுக்கு. அதுவும் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கீரைங்கள்லாம் ஈவினிங் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாடிரும். இந்த கீரையை பொறுத்த வரைக்கும், பாலாக்கீரையை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வாடாது, நல்லாவே வளர்ச்சி கொடுக்கும். இந்த கீரையை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டாலும் அது நல்லாவே பெருசாக க்ரோத் கொடுக்கும். மற்ற கீரை அந்தளவுக்கு கட் பண்ணாலும் அந்தளவுக்கு வராது. அதெல்லாம் வேரோட தான் பறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கீரை கட் பண்ணியே நம்ம சமைச்சுக்கலாம். மாடியில் நாங்கள் சாத்துக்குடி நடவு பண்ணியிருக்கோம். இது ஒன்றரை வருஷத்தில் ஈல்டு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக பேஞ்சிருக்கு. நம்ம வந்து விதை நட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து இரண்டாம் நாள். கீரை விதை போட்டு நான்கு நாட்கள் ஆகிறது. ஆனால் எந்த ஒரு கீரையும் முளைக்கவில்லை. இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. ரெட் கலரில் முளைச்சி வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரை விதை போட்டு ஐந்தாம் நாள் குட்டி குட்டியாக முளைச்சிருக்குதுங்க. அஞ்சு க்ரோ பேக்கில் வந்து கீரை விதை போட்டோம். இது வந்து நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக நிறையாவே வந்திருக்கு. இதில் வந்து மல்லி போட்டோம், ஆனால் முளைக்கவே இல்லை. மல்லி முளைக்குமான்னு தெரில. டோட்டலாக மூணு பேக்கில் நல்லாவே வந்திருக்கு குட்டி குட்டியாக. இதில் வந்து பாலாக்கீரை போட்டோம், அந்த அளவுக்கு வரல, கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிருக்கு. சாத்துக்குடி நட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் வந்து குட்டியாக துளிர் விட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா கீரை விதை போட்டு ஆறு நாட்களாகிவிட்டது.
கீரையோட வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்குது. குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு. இன்னும் மல்லி வந்து வரவே இல்லைங்க. இது சின்ன சின்னதாக வருது, அது என்னதுன்னு தெரில, முளைச்சாதான் தெரியும்.
இதில் வந்து தானாக முளைச்ச கத்திரிக்காய் பாருங்க. அத்தி வந்து துளிர் விட்டுருக்கு. பாலாக்கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் முளைச்சிருக்கு. சாத்துக்குடி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெங்காயம். இது பார்த்தீங்கன்னா கீரை விதை போட்டு ஏழு நாட்கள் ஆகிவிட்டது. அதனுடைய வளர்ச்சி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பாலாக்கீரை. இந்த லீஃப்லாம் பாருங்களேன், அந்த பாலாக்கீரையோட சேஃப் அப்படியே குட்டியிலே இருக்குது, குட்டி செடியிலேயே இருக்குது. பாலாக்கீரை விதை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. இந்த சைடு அதிகமாக ஆயிடுச்சு, அந்த சைடெலாம் கம்மியாயிடுச்சு.
கீரை விதை போட்டு எட்டு நாட்கள் ஆகிவிட்டதுங்க.
இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு சில லீஃபில் பார்த்திங்கன்னா மூணு இலை விட்டுருக்கு. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. போட்ட எல்லா விதைகளும் நல்லாவே முளைச்சிருச்சுங்க. குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மூணு லீஃப் வந்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா நல்லாவே கொஞ்சம் க்ரோத் இருக்கும். இந்த சைடு வந்து மல்லி கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்குது. இதுலேயும் கீரை நல்லா முளைச்சிருக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா மணத்தக்காளி போடுறதுக்காக க்ரோ பேக்கில் மண் எடுத்து வச்சுருக்கோம். பாலாக்கீரையும் நல்லா க்ரோத் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது எட்டு நாள் வளர்ச்சி. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா கொஞ்சம் பெருசாக இந்த அளவுக்கு வந்துடும். இது ஒரு கட்டு கீரை வாங்கணும். அதில் வந்து இவ்வளோ பழம் இருக்குது. இந்த பழத்தை வச்சு நம்ம க்ரோ பேக்கில் வந்து விதை நடவு பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா தோட்டத்து மண்ணவே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா இது வந்து மண்புழு உரம். மண்புழு உரம் வந்து கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தோட்டத்து மண்ணே பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரி உதிரியாக தான் இருக்குது. இதில் கொஞ்சம் மண்புழு உரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து விதை போட்டு முடிச்ச பின்னாடி லைட்டாக லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதையை வந்து கொஞ்சம் நல்லாவே இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஒரு விதையிலையுமே கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு விதை இருக்கும். பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி கிளறி விட்டுக்கலாம். போட்ட விதை எல்லாமே கையிலலாம் இதாக கையிலலாம் நிறைய விதை இருக்கும். இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண் கலவையை வந்து இந்த மண்புழு உரத்தை வந்து இப்படி லாஸ்ட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டாலே நல்லாவே விதை முளைச்சிரும். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரோ பேக் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லாவே ஊற்றிக்கலாங்க. அடுத்து கீரை முளைச்சி வரும்போது தான் தண்ணி கொஞ்சம் பார்த்து ஊற்றணும். இந்த மாதிரி தொளிச்சு விடுங்க. எந்த அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா ஊற்றுறோமோ அப்போ தான் அந்த விதையோட முளைப்பு திறன் வந்து நல்லா வளரும். தண்ணி பார்த்திங்கன்னா தாராளமாகவே ஊற்றியாச்சு.
கீரை விதை போட்டு பத்தாவது நாள் ஆகுது. மொத்தம் நாலு லீஃப் வந்திருக்கு எல்லாத்துலேயுமே. பாலாக்கீரை பாருங்க, வெந்தயக்கீரை பாருங்க, குட்டி குட்டியாக அழகாக முளைச்சிருக்கு. கீரை விதை போட்டு பதினோரு நாள் ஆயிடுச்சுங்க. கீரையோட இலையில பார்த்தீங்கன்னா பனித்துளி அப்படி அழகாக உட்காந்துருக்கு. சூப்பராக இருக்குங்க. கீரை விதை போட்டு பன்னெண்டு நாள் ஆகிவிட்டது.
பாலாக்கீரை போட்டு பன்னெண்டு நாள் ஆகுதுங்க.
கீரை விதை போட்டு பதிமூணு நாள் ஆகுதுங்க. கீரையோட வளர்ச்சி பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீரை விதை போட்டு பதினஞ்சாவது நாள் ஆகுதுங்க. கீரை நல்லாவே கொஞ்சம் பெருசாயிடுச்சு. மணத்தக்காளி கீரையும் குட்டி குட்டியாக சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்க. கீரை விதை போட்டு பதினாறாவது நாள் ஆகுதுங்க. கீரையோட க்ரோத் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை விதை முளைச்சிருக்கு. அங்கே பாலாக்கீரை வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. வெந்தயக்கீரை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மொட்டை வெயிலில் கீரை பறிக்க வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. வெந்தயக்கீரைக்கு எவ்வளோ பெரிய வேர் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாலக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். குட்டி குட்டி லீஃபாக தான் இருக்குது. இது வந்து இன்னும் பெருசாகவே ஆகும்.
பாலாக்கீரை, வெந்தயக்கீரை ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க.
சின்ன சின்ன லீஃப்லேயும் நம்ம இப்போ கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் தேவையான அளவு.
இங்கே பாருங்கள், பாலாக்கீரை எப்பயுமே பெருசு பெருசாக இருக்கும். இது ரொம்ப இலசு. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆச்சு வளர்ந்து. எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி குட்டியான பாலக்கீரையை வச்சு நம்ம ரெசிபி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. கீரை விதை போட்டு பதினெட்டு நாட்கள் ஆகிறதுங்க. கீரையோட க்ரோத் நல்லா சூப்பராகவே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பழத்தை நாங்கள் விதைச்சி விட்ருக்கோம். நல்லாவே குட்டி குட்டியாக நல்லா தழைஞ்சிருக்கு.
கீரை விதை போட்டு இருபது நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். கீரை சூப்பராகவே க்ரோத் ஆகிருக்கு. கீரையை இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு கட்டு கீரை பறிச்சிருக்கோங்க. வீட்லேயே அறுவடை பண்ண கீரையை பாருங்கள், சூப்பராக நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. அதனுடைய வாசனையே செம்மையாக இருக்குது. கடையில் வாங்குற கீரை பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாசனை கொடுக்காது. வீட்லேயே வளர்க்குற கீரை வந்து நல்லா கம கமன்னு அந்த கீரையோட வாசனை சூப்பராக கொடுக்குதுங்க. மாடியிலேயே பறித்த மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரையும் தண்டு கீரையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் அதுவாக தானாக முளைச்ச கீரைங்க. கடையில் கூட அந்த லீஃப் வந்து பெருசாக இருக்காது. இந்த கீரையில் வந்து அந்த கீரை லீஃபோட இது வந்து பெருசாக இருந்தது.
பாருங்க, மணத்தக்காளி கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது.